உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. சிற்குணத்ததெறி வரும் நல்நிலை எற்குணத்தவரிதண்ணி மூன்றனுள் முற்குணத்தவரே முதலோரவர் நற்குணக்கடல் ஆடுதல் நன்றரோ. ஆதியந்தம் அரியன யாவையும் போதினார் அலகில்லன உள்ளன. வேதம் என்பன மெய்நெறி நன்மையன் பாதம் அல்லது பற்றலர் பற்றிலார். ஓசை பெற்றுயர்வார்கடல் உற்றொரு பூசை முற்றவும் நக்குவு புக்கென ஆசை பற்றி அறையல் உற்றேன் மற்றி காசிற்கொற்றத்திராமன் கதையரோ. நொய்தின் நொய்ய சொல் நூற்கல் உற்றேன் அன்னை வைத வைவின் மராமரம் மேழ்தொலை எய்த எய்தவன் எய்த எய்தவர்க்கெய்திய மகதை செய்த செய்தவன் சொல் நின்றதேயத்தே. வையம் என்னை ஏகளவும் ஆசென கெய்தவும் மீதி எம்புவதியாதனில் எய்தவும் மீதி எம்புவதியாதெனில் பொய்யில் கேள்வி புலாமையினோர் புகழ் தெய்வமக்கதை மாட்சி தெரிக்கவே. துறையடுத்த விருத்த தொகைக்கவி குறையடுத்த சேவிகளுக்கோதில் யாழ் நரையடுத்த வசூணன்னல் மாச்செவி பறையடுத்தது போலும் என்பாரோ. முத்தமிழ் துறையின் முறை போகிய உத்தம கவிகட்கொன்றுணத்துவன் பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும் பண்ணப் பெறுபவோ. அறையும் மாடரங்கும் மாடப்பிள்ளைகள் தரையிற்கீரீழித்த சருங்காய்வரோ. இறையும் ஞானம் மீளாதவன் புன்கவி முறையின் நூலுணர்ந்தாரும் முனிவரோ. தேவவாட இன்னிக்கதை செய்தவர் மூவரானவர் தம்முழும் முந்திய நாவினார் உரையின்படி நான் தமிழ் பாவினால் இதுணர்த்திய பண்பரோ.
நடையில் நின்றுயர் நாயகன் தோற்றத்தின் இடை நிகழ்ந்த ஈராமவதாரப்போ இடை நிகழ்ந்த வீராமவதாரப்பேர் தொடை நீரம்பியதோமருமகதை சடையன் வெண்ணை நல்லூர்வையின் தந்ததே. ஆசலம்புரி ஐம்பொறி வாழியும் காசலம்பு முலையவர் கண்ணனும் பூசலம்பும் நெறியின் புரஞ்சலா கோசலம்புனையாற்றணி கூறுவாம். நிரணிந்த கடவுள் நிறத்தவான் ஆரணிந்து சென்றார்களி மேய்ந்தகில் சேரணிந்த முலை திருமங்கைதன் வீரணிந்த வன்மேனியின் மீண்டதே. பம்பி மேகம் பறந்தது பானுவால் நம்பன் மாதூலன் வெம்மையை நண்ணினான். அம்பி நாட்டூதும் வென்றகன் குன்றின் மேல் இம்பர் வாரி எழுந்தது போன்றதே.